நாமும் இப்போது கேட்டால் சொல்லுவோம், எம்மை படைத்தவன் யார் என்று கேட்டால் அல்லாஹ் என்று. ஐயாமுல் ஜாஹிலியாவிலே வாழ்ந்த அந்த முஷ்ரிக்கும் அதே வார்த்தையை சொன்னான். வல இன் சஅல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமியை படைத்தது யார் என்று நபியை அவர்களிடத்திலே கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், யகூலுன் அல்லாஹ், அல்லாஹ், அல்லாஹ் தான் வானம் பூமியை படைத்தான் என்று. அவர்களும் அதைத்தான் சொன்னார்கள், நாமும் அதைத்தான் சொல்கிறோம். அவர்களுக்கும் நமக்கும் வரக்கூடிய வித்தியாசம் அல்லாஹுவை அறிந்து கொண்ட முறையில், அல்லாஹுவை பற்றி தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய கல்வியில், அல்லாஹுவை நாம் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய விதத்தில், ருபூபியாவில், உலூஹியாவில், அஸ்மா வ சிஃபாத்தில் அல்லாஹுவை நாம் எப்படி அறிந்தோமோ இதில்தான் நாமும் முஷ்ரிக்குகளும் வேறுபடுவோம். இதில்தான் கபரின் கேள்விக்கு பதில் உண்டு. ரப்பி அல்லாஹ் என்று சொல்லுவதற்கும் ஹா ஹா லா அதிரி என்று சொல்லுவதற்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு அல்லாஹுவை அறிந்திருக்கக்கூடிய இல்மில். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லாஹு, நபியை அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய இறைவனை, அவனை தவிர வணங்கத் தகுதியானவன் யாரும் இல்லை. அல்லாஹுவை அறிந்திருக்கிறோமா? யார் அந்த அல்லாஹ்? அவன் யார்? யாரை படைத்தான் அவன்? எதை படைத்தான் அவன்? எப்படி படைத்தான் அவன்? எந்த அமைப்பில் படைத்தான் அவன் என்று சிந்தித்தோமா? எது அவனுடைய கடமை? எது எம்முடைய கடமை? எதை செய்தால் அவன் ஏற்றுக்கொள்ளுவான்? எதை செய்தால் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான்? எது அவனுக்கு பிடிக்கும்? எது அவனுக்கு பிடிக்காது? எதை அவன் அங்கீகரிப்பான்? எதை அவன் நிராகரிப்பான் என்ற விவரங்கள் எல்லாம் தெரிந்துதான் இந்த பூமியில் வாழ்கிறோமா? எம்மிலே பலருக்கு யாரை சுப்ஹான ரப்பியல் அலா, சுப்ஹான ரப்பியல் அதீம் என்று புகழ்கிறோமோ அந்த அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்று கேட்டால் கூட முஷ்ரிக்குகள் சொல்லக்கூடிய பதிலை, காஃபிர்கள் சொல்லக்கூடிய பதிலை அப்படியே சொல்லக்கூடிய மக்களாகத்தான் எம்மிலே பலர் வாழ்கிறோம். அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்று கேட்டால் பலர் சொல்லுவார்கள், அல்லாஹ் தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், காற்றிலும் இருப்பான், நிலத்திலும் இருப்பான். இதுவா நீங்கள் சொல்லக்கூடிய சுப்ஹான ரப்பியல் அதீம் என்ற ரப்புடைய தன்மை?
யோசித்து பாருங்க, அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? அவனுடைய பெயர்கள் என்ன? அவனுடைய பண்புகள் என்ன? அவனை எப்படி வணங்க வேண்டும்? எதை கொண்டு அவனை வணங்க வேண்டும்? எதை கொண்டு அவனுக்கு கட்டுப்பட வேண்டும் என்ற எந்த விவரமும் அறியாமல் இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு அறிஞர் சொல்லுவார், அல்லாஹுவை ஒரு மனிதன் எவ்வளவு தூரம் அறிகிறானோ அவ்வளவு தூரம் அல்லாஹுவை பயப்படுவான். சுப்ஹானல்லாஹ். ஒரு மனிதன் அல்லாஹுவை எவ்வளவு தூரம் அறிகிறானோ அவ்வளவு தூரம் அல்லாஹுவை பயப்படுவான். இன்னஹுல் பசீர், அவன் பார்ப்பவன். இன்னஹு சமீ, அவன் கேட்பவன். அவனை போன்று யாரும் பார்க்க முடியாது, அவனை போன்று யாரும் கேட்க முடியாது. இந்த தன்மையை உள்ளத்திலே பதிந்தவன் அவனுக்கு முன்னால் ஒருபோதும் பாவம் செய்யும் போது வெட்கப்படாமல் இருப்பதில்லை. ஆனால் நாம் பாவம் செய்கிறோம், குற்றம் செய்கிறோம். தனிமை என்று வந்தால் ஒரு மனிதன் அருவருப்பாக வெளிப்படையாக கருதக்கூடிய பாவங்களை யாரும் பார்க்கவில்லை என்ற நிலை வந்தால் சர்வ சாதாரணமாக செய்கிறோம். பெற்றோர் இருந்தால் பாவம் செய்வதில்லை, சகோதரர்கள் இருந்தால் பாவம் செய்வதில்லை, ஆசிரியர்கள் இருந்தால் பாவம் செய்யவில்லை, நண்பர்கள் இருந்தால் பாவம் செய்வதில்லை. ஆனால் இவைகளெல்லாம் எம்மை விட்டு ஒதுங்கிவிட்டால், தனிமையின் அறை என்று வந்தால் அல்லாஹ் எம்மை பார்க்கிறான் என்பதை அறிந்தும் அவனுக்கு முன்னால் பாவம் செய்கிறோம் என்றால் அல்லாஹுவை நாம் அறியவில்லை என்றுதான் அர்த்தம்.